வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். இன்னைக்கான வீடியோல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சூட்சமத்தை பார்க்க போறோம். என்ன அப்படி ஒரு முக்கியமான சூட்சமம் அப்படின்னா, ஷார்ட்ஸ்ல நிறைய போடலாமேன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதா எழுத்து பதிவுகள் போட்டோம். அதுவும் சின்னோண்டு இடத்துல எவ்வளோத்த சொல்ல முடியும்? அதுல சில பேருக்கு குழப்பம் இருக்கு. நாம ஒரு சூட்சமத்தை சொல்றோம், அந்த சூட்சமத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும். அதுவும் சின்னோண்டு இடத்துல எவ்வளோத்த சொல்ல முடியும்? அதனால அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை மட்டும் வெளிப்படுத்தணும். அது சில பேருக்கு புரியல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் எல்லாம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் நம்ம விட்டு தரலாம். அதுலயும் குறிப்பா ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னன்னா சனி பகவானை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எதை வந்து பெருமைப்படுத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நல்ல கேள்விதான். பொதுவா சனி பகவான் இருக்கார் இல்லையா, சனி பகவான் அப்படிங்கிறவரு பொறுமைசாலின்னு எடுத்துக்கலாம். அதாவது முற்றிலும் பொறுமைசாலி கிடையாது, ஒரு நல்லவர். எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பொறுமையா இருக்க முடியும். அந்த பொறுமையை மீறிட்டா கடைசியில வில்லனை தம்சம் பண்ணி ஹீரோ ஜெயிப்பார் இல்லையா, அதே மாதிரிதான் சனி பகவான். தான் நல்லவன் அப்படிங்கிறதுனால லெவலுக்கு மேல பொறுத்து போக மாட்டார். அதே மாதிரி அவருக்கு வீண் தம்பட்டம் அடிக்கிறது சுத்தமா பிடிக்காது. வீண் தம்பட்டம்னா சின்னதா ஒரு விஷயம். இப்போ என்னைய உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மைக் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இந்த மைக் வாங்கியிருக்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சூப்பரா வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைக்கை பத்தி நான் ஆஹ் விளக்கிக்கிட்டு இருக்க கூடாது உங்ககிட்ட, இப்ப பாக்குறவங்க கிட்ட, இதை பத்தி கேட்கறவங்க கிட்ட சிம்பிளா ஒரே வரியில முடிச்சிடணும். கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும், அதுக்காக வாங்கியிருக்கேன், அதோட முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் சனி எதிர்பார்க்கிறாரு. இப்போ இந்த மைக்கு வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தேவை. அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் இதுக்காக வெயிட் பண்ணி வாங்கியிருக்கேன். அதுக்கான பண தேவை இருக்கு, அதுக்கான டைம் இருக்கு. இது எப்போ என்கிட்ட வந்து சேரணும் அப்படிங்கிற டைம் அதை கொண்டு இருக்கு. அப்போ அது வரைக்கும் அந்த பொறுமையா நான் இருக்கிறேன். அப்போ அந்த பொறுமை அவருக்கு பிடிக்குது. ஒரு விஷயத்த அவசரப்பட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிறத சனி உணர்த்துவார். நமக்கு ஒண்ணு வேணும் அப்படிங்கிறப்போ அந்த வேணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அத்தியாவசியமா எப்போ ஆகுதோ, அது இல்லாம நம்மளால இந்த வேலையை செய்ய முடியாது அப்படிங்கிற கட்டாயம் எப்போ வருதோ அப்பதான் சனி பகவான் கொடுப்பாரு. சரிங்களா? ஒரு பொருளோட பயன்பாடே இல்லாம அதை அவசரப்பட்டு வாங்கி பல விஷயங்கள் இன்னைக்கு எங்க வீட்டுல சும்மா பூட்டி கிடக்கு. என்னையே சொல்றேன், இந்த மைக் வாங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு மைக் வாங்கினேன், அது சுத்தமா சரியில்லை. எல்லாமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு உடனே செய்யணும், உடனே வாங்கணும், நல்லா செய்யணும் அப்படின்னு அவசரப்பட்டதுனால வந்த லாசஸ் தான். அதெல்லாம் எப்ப யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகும்னு என்னால கணிக்கவே முடியாது. இந்த லாசஸ் வந்து சனிக்கு பிடிக்காது. ஒரு பொருள் உன்னுடைய பயன்பாட்டிற்கு எப்போது அத்தியாவசியமாகிறதோ அப்பொழுது அந்த பொருள் உன்னிடம் வந்து சேரும் அப்படிங்கிறது சனியினுடைய கூற்று. அப்போ நாம நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குறது இல்லைன்னா ஏதோ ஒரு பொருள் வாங்க போறோம், இது எப்பயாவது தேவைப்படும் நினைச்சு ஒரு பொருளை வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வாங்குறது. அப்படி வாங்கின பொருளை வந்து நான் இதை வாங்கியிருக்கேன், நான் இந்த கடைக்கு போனேன், இது நல்லா இருந்துச்சுன்னு இதை வாங்கினேன் அப்படின்னு அதை பத்தி பெருமை பேசுறாங்க பாத்தீங்களா. இதனால சனிக்கு சின்னதா ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த ஈகோ அப்படிங்கிறது, நான் உனக்கு இந்த பொருளை இப்போதைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இல்லை, சரி ஆசைப்பட்டுட்ட, உன்னோட ஆசையை நிராசையாக்க வேணாம் அப்படின்னு இந்த பொருளையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன். ஆனா நீ என்ன பண்ற, இந்த பொருள் உனக்கு பயன்பாடே இல்லை, இருந்தாலும் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு போய் வீண் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உன்னை என்ன செய்யலாம் அப்படின்னு சனி ஒரு நிமிஷம் யோசிப்பாரு. அப்படி யோசிக்கிறப்ப என்ன ஆகும், அந்த பொருள் சார்ந்து என்னென்ன காம்பினேஷன்ல நீங்க வாங்குனீங்களோ அது சார்ந்த விஷயங்கள்ல மன சங்கடங்களை கொடுத்துட்டே இருப்பார். இப்போ ஒரு பொருள் உங்களுக்கு தேவையில்லை, ஆனா நீங்க யாருக்கிட்ட போய் அதை தம்பட்டம் அடிச்சு பேசுவீங்க அப்படின்னா அந்த பொருள் யாருக்கு உண்மையிலேயே அத்தியாவசியமா இருக்கோ அவங்கள பார்த்துதான் இந்த தீ அதிகமா பேசுறது. அப்போ என்ன ஆகும், அவங்க மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் உருவாகும், ஒரு சின்ன பொறாமை உண்டாகும், ஒரு மனக்கசப்பு உண்டாகும். இது எல்லாமே கந்திஷ்டின்னு சொல்றோம் பாத்தீங்களா. இந்த கந்திஷ்டி அப்படிங்கிறது இப்படிதான் உருவாகும். அப்போ சனி பகவான் இருக்கிற இடமும் சரி, சனி பகவான் பார்க்கிற இடமும் சரி, சனி பகவானுடைய இரண்டு சொந்த வீடுகளா இருந்தாலும் சரி, இந்த பாவங்கள் எல்லாமே சனியினுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிறது. அப்போ சனி பகவானானவர் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அது எப்ப தேவை அப்படிங்கிறதும் அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த பொருள் நம்ம கிட்ட வந்து சேர்ற வரைக்கும் பொறுமையா நிதானமா இருந்தோம் அப்படின்னா அந்த பொருளை நம்ம கிட்ட இருந்து வேற யாராலும் எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி அந்த பொருளோட பயன்பாடும் நமக்கு நூறு சதவீதம் இருக்கும். இதை தான் சனி நம்மளுடைய ஜாதகங்களை இருந்து உணர்த்துவார். இதை தான் நான் எழுத்து பதிவாகவும் போட்டிருந்தேன். சனி இருக்கிற இடத்த பெருமையா பேச வேண்டாம், சனி கொடுத்ததை பெருமைப்படுத்தி பேச வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். இதை நீங்க உங்களுடைய சுய ஜாதகங்கள்ல அப்ளை பண்ணி பாருங்க. சனி எந்த பாவத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அதே மாதிரி அந்த சனி எந்தெந்த வீட்டை பாக்குறாருன்னு பாருங்க. சனி பகவானுடைய இரண்டு வீடு மகரமும் கும்பமும் உங்க லக்னத்துக்கு எந்த பாவமா வருதுன்னு பாருங்க. அது சார்ந்து என்னென்ன தவறுகள் நீங்க இப்ப லைவ்ல செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்க. அதை இதுக்கப்புறம் செய்யாம இருங்க. அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பை.